சாய்ராம். இந்த இச்சை பிறவிக்கோர் மெச்ச உலகினை நீயே படைத்து வைத்தாய். அதில் இஷ்டப்படி நான் மகிழ்ந்து வாழ்ந்திட வகிழ் வழியினை வகுத்து வைத்தாய். யார் யாரோடோ நான் உறவாட, உறவான உனை நான் மறந்தோட. இந்த இச்சை பிறவிக்கோர் மெச்ச உலகினை நீயே படைத்து வைத்தாய். அதில் இஷ்டப்படி நான் மகிழ்ந்து வாழ்ந்திட வழியினை வகுத்து வைத்தாய். யார் யாரோடோ நான் உறவாட, உறவான உனை நான் மறந்தோட. எந்த பிறவியும் உன்னை அடையத்தான் என்பதை நான் மறந்தேன். எந்த பிறவியும் உன்னை அடையத்தான் என்பதை நான் மறந்தேன். இந்த பிறவியில் உன்னை நான் அடைந்திட என்றுமே தவமிருப்பேன். உன்னை நான் என்றுமே தொழுதிருப்பேன். யார் யாரோடோ நான் உறவாட, உறவான உன்னை நான் மறந்தோட. இந்த இச்சை பிறவிக்கோர் மெச்ச உலகினை நீயே படைத்து வைத்தாய். அதில் இஷ்டப்படி நான் மகிழ்ந்து வாழ்ந்திட வழியினை வகுத்து வைத்தாய். யார் யாரோடோ நான் உறவாட, உறவான உனை நான் மறந்தோட. பக்தி மறந்த எந்த உயிரும் உன் பதம் சேர்வதில்லை. பக்தி மறந்த எந்த உயிரும் உன் பதம் சேர்வதில்லை. என்றும் அன்பு தவறிய பேர்கள் இவ்வுலகில் பேர் சொல்லி வாழ்வதில்லை. உன் பேர் சொல்லி வாழ்வதில்லை. யார் யாரோடோ நான் உறவாட, உறவான உனை நான் மறந்தோட. இந்த இச்சை பிறவிக்கோர் மெச்ச உலகினை நீயே படைத்து வைத்தாய். அதில் இஷ்டப்படி நான் மகிழ்ந்து வாழ்ந்திட வழியினை வகுத்து வைத்தாய். யார் யாரோடோ நான் உறவாட, யார் யாரோடோ நான் உறவாட, உறவான உனை நான் மறந்தோட.